அனைவருக்கும் வணக்கம். புதிய கல்வி முறை, மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கை என்ன? இங்கே உள்ள அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள் மக்களிடையே இந்தி திணிப்பு அப்படின்ட்டு ஒரு பொய்யான பின்பத்தை உருவாக்கிறாங்க. இந்த மும்மொழி கொள்கையானது மத்திய அரசால் தமிழ்நாட்டுக்கு நல்ல திட்டம். மாணவ மாணவியர்களிடையே மும்மொழி கொள்கை என்பது இன்னைக்கு இருக்க இருமொழி கொள்கையிட்டு தமிழும் ஆங்கிலமும் கற்றுக்கொண்டு இருக்கின்றனர். மும்மொழி கொள்கை என்பது மூணாவதாக இங்கே பாரத நாட்டில் இருக்கிற பேசுகிற மொழியை எடுத்துக்காட்டாக மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளை மும்மொழி கொள்கையாக பேசலான்ட்டு அந்த திட்டத்தை கொண்டு வராங்க தமிழ்நாட்டுக்கு. ஆனால் இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் சினிமா நடிகர்களும் அதை வந்து இந்தி திணிப்புன்ட்டு பொய்யான பின்பத்தை மாணவர்கள் மாணவிகளிடையே மற்றும் பெற்றோர்களிடையே கொண்டு வராங்க. இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்ட்டு த சுயநலத்துக்காண்டி அரசியல்வாதிகள் இதை அரசியலாக பார்க்காம மாணவ மாணவிகளோட வாழ்க்கை எது வாழ்க்கைக்கு நல்லது நல்ல திட்டத்தை கொண்டு வரணும். இதே மத்திய அரசு பள்ளிகள், அதாவது கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் இந்த திட்டம் இருக்கு. சாதாரண ஏழை மாணவர்கள் அந்த திட்டத்தை பயன்படுத்தி, மும்மொழி கொள்கை திட்டத்தை பயன்படுத்தி குறைந்த கட்டணத்துல நல்ல தரமான கல்வியை கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கின்ற அரசு பள்ளியில உள்ள மாணவர்கள் இந்த திட்டத்தை நல்ல திட்டத்தை பயன்படுத்த முடியாம சூழ்நிலை இருக்கு. இதை உடனடியாக பள்ளி கல்வித்துறை பரிசீலிச்சு ஆராய்ந்து இந்த திட்டத்தை உடனடியாக அடுத்த ஆண்டுக்குள் உடனடியாக பயன்படுத்த வேண்டும். இந்த மும்மொழி கொள்கையால சிலர் சொல்றாங்க தாய்மொழி தமிழ் அழியுண்டு. அது நிச்சயமாக கிடையாது. ஏற்கனவே இருக்கின்ற இருமொழி கொள்கையில தாய்மொழி தமிழும் உண்டு, நம் பாரத நாட்டில் இல்லாத மொழியான ஆங்கிலமும் கத்துக்கிட்டு தான் வராங்க. அந்த மூணாவது மொழி கொள்கை என்பது நம்ம பாரத நாட்டில் இருக்கிற எந்த மொழியினாலும் கத்துக்கலான்ட்டு சொல்றாங்க. இதுல சிபிஎஸ்இ பள்ளிகள், அதாவது மத்திய அரசா மத்திய அரசு கல்வியில இருக்கின்ற பள்ளிகள்ல இருக்கிற மாணவர்கள் அந்த மும்மொழி கொள்கையை தான் பயன்படுத்துறாங்க. ஆனா மாநில அரசு படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகள் வந்து இந்த திட்டத்தை பயன் இல்லாம இருக்காங்க. அதனால மத்திய அரசு கல்விக்கு நிலையாக மாநில அரசு கல்வியும் இருக்க வேண்டும் என்பதன் இந்த நோக்கம். உடனடியாக முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளும் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் பரிசீலித்து ஆராய்ந்து இந்த திட்டத்தினை அடுத்த கல்வியாண்டில் இருந்து கொண்டு வரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, சில மக்களால் இதை சொல்லப்படுகிறது, இதுல பொருளாதார தீண்டாமை இருக்கான்ட்டு. ஏன்னா சிபிஎஸ்இ ஸ்கூல் படிக்கின்ற பள்ளியும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கவர்மெண்ட் பள்ளியிலையும் இருக்கின்ற மாணவர் சரிக்கு சமமாக இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு எண்ணுகிறது. ஆனால் இங்கே இருக்கின்றவங்க செய்வதை பார்த்தால் இதில் பொருளாதார தீண்டாமை, அதாவது பணக்கார பிள்ளைகள் மட்டும்தான் சிபிஎஸ்சி படிக்கணும், மும்மொழி கொள்கையை கற்றுக்கிடணும். ஏழை மாணவர்கள் மற்றும் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இந்த மும்மொழி கொள்கை இல்லாமல் தற்போது நடைமுறையில் இருக்கும் இருமொழி கல்வியை கற்றுக்கிடணும்னு நினைக்கிறாங்க போல. இது பொருளாதார தீண்டாமையாக இருக்குது. அதனால் உடனடியாக இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு அடுத்த வருடத்திற்குள் இந்த மும்மொழி கொள்கையை கட்டாயமாக கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.